இப்ப உலக பொதுமுறை நூல் இருக்குல்ல, உலக பொதுமுறை நூல்
ஆமா, திருக்குறளாகப்பட்டது உலக பொதுமறை நூல் என்ன சொல்லுது?
சொல்லுவாங்கல்ல, அதை இயற்றியவர் யாரு?
ஆமாங்க. திருக்குறளை இயற்றியது யாருன்னு இந்த பச்சை குழந்தைகிட்ட போய் எழுப்பி கேட்டாலும் கூட சொல்லுது திருவள்ளுவர் தான் சொல்லுவாங்க.
ஏய் சொல்லியா, உமக்கு தெரிஞ்சது அப்படிதான் பேசுவேன்.
என்ன சொல்லியா அப்படிதான் பேசுவீங்களா?
உமக்கு தெரிஞ்சது வள்ளு.
இல்ல உங்க சட்டமா?
ஏன் சட்டனே சவுடாலுதே உன் மாலை முடிஞ்சா என்னட்ட பேசி நீ ஜெயிச்சு மிச்சம் கொண்டு போய் பாப்போம்.
இல்ல உங்க சவுடாலா? என்ன சொல்லியாண்டா? சரி, அப்படியா? சரி பாப்போம், யாருதான் மிச்சம் கொண்டு வரான்னு பாப்போம்ங்க.
அண்ணே அண்ணே பாத்துக்கிறோமானே, பாக்கலாம்லானே, பாத்துக்கிறோம் இன்னைக்கு.
பாப்போம்ங்க.
ஆமா, வருவது போவது வாழ்க்கையில இரண்டு இருக்காங்க. என்ன? ஒன்று இன்பமும் துன்பமும் இருக்காங்க. வந்தால் போகாதது, வந்தால் போகாதது புகழும் பழியும் இருக்காங்க.
வந்தால் போகாதது எது? புகழும் மணியும். ஆமாங்க.
போனால் வராதது மானமும் உயிரும்.
உயிரும் மானமும் போனா வராது.
நம்முடன் வருவது பாவமும் சொல்லியிருக்காங்கல்ல.
பாவமும் புண்ணியமும். உண்மைதாங்க.
அடக்க முடியாதது ஆசையும் துக்கமும், தவிர்க்க முடியாதது பசியும் தாகமும் தாகமும் சொல்லியிருக்காங்க.
அடக்க முடியாதது எது? ஆசையும். ஆமாங்க. பசியும். ஆமாங்க, உண்மை.
எல்லாருக்கும் சமமானது பிறப்பு இறப்புன்னு இருக்காங்க. எல்லாம் இருக்கட்டும். நேரம் நம்ம கேள்விக்கு வந்துருவோம். கேள்வின்ற இடத்துக்கு வந்துருவோம்.
இப்ப கேள்வி கேட்டே ஆகணும், இல்லாட்டி இந்த தலை வெடிச்சிருப்ப.
ஏய், கேள்வி கேட்கணும், கேள்வி கேட்கணும்.
அப்படியா? சரி கேளுங்க.
வர்ற ஆளுகளை ஃபுல்லாக கேள்வி கேட்டே உரிக்கிறது தான் எனக்கு வேலை.
அப்படியா?
ஆமாம் சரி.
சரிங்க பாப்போம்.
இப்போ உலக பொதுமுறை நூலில் வந்து வள்ளுவர் பெருந்தகை வந்து அவர் தான் எழுதினாரு அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
உண்மைதானுங்க, உண்மைதானே?
உண்மைதான் உண்மைதான் எல்லோருக்கும் தெரியும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க.
அப்ப தெரிஞ்சதவே கேட்குறீங்களே, என்னன்னு கேட்குறேன்.
அது மொத்தம் எத்தனை குறள் எடுத்தாரு எழுதுனது?
1330 குறள் எழுதுனாங்க.
1330 குறள், 133 அதிகாரம்.
ஆமா, அதிகாரம்.
ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் 10 பாடல்களை வகுத்து வச்சிருக்காரு. அதில் முதல் குறள் என்ன
இப்ப வள்ளுவ பெருந்தகை எழுதுன முதல் குறள் கேட்குறீங்க.
சொல்லுங்க?
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகன்னு பாடினாரு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. உலகத்துல எத்தனை தெய்வம் இருக்கலாம், எத்தனை தெய்வம் இருந்துட்டாலும் நம்மளுக்கு முதல் தெய்வம் யாரு?
ஆமாங்க. தாயும் தந்தையும் தாங்க.
நம்மளை பெற்ற தாய் தந்தை. அப்பேற்பட்ட தாய் தந்தை பேரவே அங்க ஒப்பிட்டிருக்காரு.
உண்மைதானே?
ஆதி பகவான்றது முதல் குறள் கொடுத்திருக்காருல்ல.
தாயும் தந்தைக்கும் முதல் இடத்தை கொடுத்திருக்காரு. உண்மைதான்.
சரி, அது எல்லோருக்கும் தெரியும். இப்போ உங்கள்கிட்ட என்ன கேட்குறேன் அப்படின்னா, இந்த 1330 குறள்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அப்பேற்பட்ட உலக பொதுமுறை திருக்குறளை அரங்கேற்றம் செய்த இடம் என்னன்னு தெரியுமா? எங்கன்னு என்ன முழிக்கிறீ? என்ன
அதாவது உலக பொதுமறை என்ன சொல்லக்கூடிய திருக்குறளாகப்பட்டதை முதல் முதல்ல எங்க இயற்றுனாங்கன்னு கேட்குறீங்க.
அரங்கேற்றம் செஞ்ச இடம் எது? முத
அரங்கேற்றம் செய்யப்பட்டது எங்கன்னு கேட்குறீங்களா? சரி பரவாயில்ல, நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க. ஆக இப்ப கடல் உள்ள இடம் எங்க இருக்கு? இப்ப கன்னியாகுமரி, இப்ப நம்ம ராமநாதபுரம் மாவட்டம், இப்படி திருச்செந்தூர், இப்படி எல்லா இடத்துலையும் கடல் இருக்குங்க.
தூத்துக்குடியில இருக்கு.
தூத்துக்குடியில இருக்கு. இப்ப கடல் சார்ந்த இடம் அது. அப்படி கடல் சார்ந்த இடம் இருக்குல்ல. ஆக நான் கேட்குறேன், நம்ம மதுரை இருக்கு பார்த்தீங்களா?
சரித்தையா மதுரை என்னவா? மதுரை இருக்கு.
இப்ப நீங்க கேட்டதுக்கு நான் அதானே சரித்தேன். ஆமாண்டா.
நான் கேள்வி கேட்டிருக்கேல, இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க?
சரி,
கேள்வி கேட்க போறீங்களான்ட்டு.
இப்ப நான் கேள்வி கேட்டேன் உங்கள்கிட்ட.
மதுரைன்னு எதுக்கு வரு?
பயப்படாதீங்க, இருங்க. ஏன் இப்ப பயப்படுறீங்க?
உன்னையெல்லாம் பார்த்து பயந்தனா வேஷம் போடுறதுக்கு வீட்டில் உட்காந்துருவேன் நான்.
அப்படியா?
ஆமா, கால கரகம்.
எங்க கடுகு சிறுசாதான் இருக்கும். கடுகு இருமா மத என்ன நீ பேசுனா நான் கேட்கணும், நான் சொன்னா நீ கேட்க கூடாது.
ஏ முத என்ன பேசுறேன்னு சொல்லியா? முத பேசியா முத என்னையா பேசுற?
என்ன நிபந்தனையா? ஏன்
பயம்னா என் பரம்பரைக்கே கிடையாது பயமா.
அப்படியா? இந்த நாக்க கடிக்கிறதெல்லாம் வீட்டுல வச்சுக்கிறேன்னு பெட்டியை தூக்கிட்டு வரும்போதே நினைக்கணும், எனக்கு யாரை சந்திக்க இருமா மதா.
உச்சி புண்ணிய மச்சி அதெல்லாம் கிட்ட வச்சுக்கணும். ஏ ஏ ஏ என்ன கொடுத்தேன்னு வச்சுக்க.
ஆமா, என்ன கொடுத்தேன் கொடுக்கல, என்னத்தை கொடுத்து வச்ச? இந்த உலகத்துல எதை கொடுத்து வச்சுட்டு யார் போக போறா? எதுவுமே கிடையாது.
சரி,
ஆக இப்ப நீங்க கேட்டீங்க, இப்ப கடல் சார்ந்த ஒரு இடம்லாம் நிறைய இருக்கு, நிறைய மாவட்டங்கள்லாம் கடல் சார்ந்த இடம் இருக்கு. ஆக அதே போல மதுரையில கடல் உண்டா?
மதுரையில் உன் நடு வீட்டில் இருக்கு கடல்.
இருக்கா இல்லையா?
கடல் இருக்கு.
இருக்கா இல்லையாம்மா?
மதுரையில் எங்கத்தா கடல் இருக்கு?
இருக்கு இல்ல
இப்படி ஒரு சாமியாரை பார்த்துருக்கோமா எங்கேயாவது? நான் கேள்வி என்ன கேள்வி கேட்டிருக்கேன்? ஒரு மதுரையில் கடல் இருக்கா? குளிக்க போறாரா?
ஏம்மா, இருக்கு இல்ல.
மதுரையில் எங்க கடல் இருக்கு?
தெரிஞ்சா தெரியும்னு சொல்லுங்க, தெரியலாட்டி தெரியா சாமி அப்படின்னு சொல்லிட்டு போயிருங்க.
மதுரையில எங்கேயா கடல் இருக்கு?
அட இருக்கா இல்லையாம்மா?
கரகமாயா? இல்ல கரகமா? கொடுமை. கேட்ட கேள்வி பதில சொல்லியா முத. மதுரையில கடல் இருக்கு, அவன் நடு வீட்டுல கடல் இருக்கு, அதான் சொல்லியா முத. நாரதர் நாரதர் மனுஷன்.
தெரியுமா தெரியாதா?
இங்க பாருங்க, நான் கேட்ட கேள்விக்கு பதில சொல்லுங்க. மதுரையில கடல் கிடையாது.
உண்மைதானே?
கடல் எங்கேயா இருக்கு? கடல் இல்லையா?
எங்க மாற்று பேச்சு இல்ல.
இதுல என்ன மாற்று பேச்சு? கடல் எங்க இருக்கு?
சரி இருக்கட்டும், பரவாயில்ல.
சரி,
ஏன்னா ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அந்த கேள்விக்கு தக்க பதில சொல்லிட்டு அதற்கப்புறம் கேள்வி கேட்டா அது நியாயம்னு சொல்லுவாங்க. ஆனா நான் கேட்பேன்,
ஏன்னா இப்பேற்பட்ட பகுதிக்கு இப்பேற்பட்ட தொகுதிக்கு வரணும்னா யார் வரணும்?
முதல்ல தகுதியோட இருக்கவங்க வரணும்.
தகுதி வேணும்ல.
நிச்சயமாங்க, நிச்சயமாங்க, உண்மைதானே?
தாய் என்றால் தன்னம்பிக்கை, கூ என்றால் குறிக்கோள், தீ என்றால் திட்டமிடுதல். தன்னம்பிக்கையோட குறிக்கோளோட திட்டமிட்டு வரணும்.
திட்டமிடணும், உண்மைதானே?
புரியுதா? சொல்லுங்க.
ஆக இப்ப நீங்க கேட்டீங்க, திருக்குறள் ஆகப்பட்டது எங்கே முதல் முதல்ல அரங்கேற்றம் செய்யப்பட்டதுன்னு நீங்க கேட்டீங்க. இப்ப பாருங்க, நீங்க கேட்டீங்க இது என்ன நாடுன்னு கேட்டீங்க. சும்மா ஆக இப்ப நீங்க கேட்டீங்க இது என்ன நாடு அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. நாடாகப்பட்டது தொண்டை நாடு. இந்த தொண்டை நாட்டுல பிறந்தவர் தான் வள்ளுவ பெருந்தகை. அப்பேற்பட்ட வள்ளுவ பெருந்தகையாகப்பட்டவர் பாருங்க, அவருடைய 1330 குறள் எழுதுறாரு. ஆனா எல்லாருமே சொல்லுவாங்க வள்ளுவ பெருந்தகையாகப்பட்டவர் எழுதுனது 1330 குறள்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா அதற்கும் மேலாகப்பட்டதை எழுதியிருக்காரு. ஆக இடம்பெற்றது மட்டும்தான் 1330 குறள். அப்பேற்பட்ட 1330 குறளை எழுதி முடிச்சுட்டு அரங்கேற்றம் செய்யணும். அரங்கேற்றம் செய்யலான்னு பாருங்க, இந்த தொண்டை நாட்டுல பாருங்க, தொண்டை நாட்டுல போய் என்ன செய்யறாரு, அரங்கேற்றம் செய்யணும்னு போறாரு. ஆக அங்க உள்ள சபையோர்கள் சான்றோர்கள் யாருமே அவர் எழுதப்பட்ட நூலுக்கு அங்க நீதி கொடுக்கல, நீதி வழங்கல. அப்பேற்பட்ட நீதி வழங்காத இந்த நூலை எடுத்துட்டு எங்க வராரு? மதுரையம்பதிக்கு வராரு. மதுரையம்பதியில உள்ள மீனாட்சி அம்மன் ஆலயத்துக்கு வராரு. ஆக மீனாட்சி அம்மன் ஆலயத்துல வந்து என்ன பண்றாரு பாருங்க, தன்னுடைய எழுதப்பட்ட நூலாகப்பட்டதை அரங்கேற்றம் செய்ய வராரு. அப்ப அரங்கேற்றம் செய்ய வரும் பொழுது அங்க உள்ள சான்றோர்கள்லாம் தாங்கள் எழுதப்பட்ட பாடலாகப்பட்டதை நீங்க பாடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பாடும் பொழுது அப்பதான் பாருங்க இவருடைய பாடலை பாடி காட்டுறாரு. அப்ப அங்க இருக்க யாருமே ஏற்றுக்கொள்ளப்படலை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா முழுமையாக சீர் பெறலை. மேலே 4 சீர்களும் கீழே 3 சீர்களும், ஆக முழுமையாக படலை.
மொத்தம் 7.
அதனால எல்லாருமே நிராகரிக்கிறாங்க, ஏத்துக்கிறல. ஏத்துக்கிறாதனால பாருங்க, தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடுண்டுவாங்க.
அம்மா சதை ஆடும்டாங்க.
அப்ப பாருங்க, உடன் பிறந்த சகோதரி யாரு? அவ்வையாகப்பட்டவர். அவ்வையாகப்பட்டவ போய் போறா, எங்க? மீனாட்சி அம்மன்கிட்ட போறா. அப்படி மீனாட்சி தாயிட்ட போய் நீதி கேட்கிறா. தாங்கள் இருக்கக்கூடிய இந்த மதுரை பதியில இப்பேற்பட்ட சங்கம் வளர்த்து தமிழ் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த இந்த மதுரையம்பதியில எழுதப்பட்ட நூலுக்கு நீதி கிடைக்கலன்னு சொல்லிட்டு எங்க அவ்வை போய் கேட்கிறா தன்னுடைய தமையனுக்காக. அப்படின்னும் பொழுது பாருங்க, அப்பதான் பாருங்க மீனாட்சி தாயாகப்பட்டவள் திருக்காட்சி அளிக்கிறா. திருக்காட்சி அளித்து இவங்களுக்கு காட்சி கொடுக்கக்கூடிய வேலையில வள்ளுவ பெருந்தையாகப்பட்டவர் தான் எழுதப்பட்ட நூலுக்கு தான் பிறந்த தொண்டை நாட்டிலேயும் நீதி கிடைக்கல, இப்படி மதுரை மதிலையும் நீதி கிடைக்கலன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அத்தனை நூல்களை எடுத்துட்டு போய் குளத்துக்குள்ள போட்டுறாரு. குளத்துக்குள்ள போட்டாரு. அப்படி குளத்துக்குள்ள போடும் பொழுது அப்பத்தான் பாருங்க, தாய் மீனாட்சியாகப்பட்டவள் அங்கே வந்து திருக்காட்சி தர்றா. திருக்காட்சினா எதுல தர்றா? தங்க தாமரையில தர்றா. தாமரை மலர் மேல அமர்ந்து அங்கதான் முதல் முதல்ல தாயாகப்பட்டவள் திருக்காட்சி தரா. அந்த திருக்காட்சியை தரும் பொழுது அப்பத்தான் பாருங்க இங்க நடந்த பிரச்சனைகளை பூரா கேட்குறாங்க. அப்படி கேட்கும் பொழுது அப்பதான் பாருங்க, நான் தொண்டை நாட்டில் பிறந்தேன், தான் எழுதப்பட்ட நூலுக்கு அங்கே நீதி கிடைக்கல, அதனாலதான் மதுரையம்பதிக்கு வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்ன போது சபையோர்கள் சான்றோர்கள் அனைவரும் வந்துட்டாங்க. வரும்பொழுது அப்பத்தே பாருங்க விசாரணை நடக்குது. விசாரணை நடக்கும் பொழுது அப்பதான் பாருங்க தான் எழுதப்பட்ட நூலுக்கு நீதி கிடைக்கல என்னும் பொழுது அப்பத்தே தாயாகப்பட்டவள் தாங்கள் எழுதப்பட்ட நூலுடைய பாடலை பாடுங்கன்னு சொல்லி முதல் பாடலை பாட சொல்றார். அப்ப பாடும் பொழுதுதான் பாடுறாரு, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகுண்டு முதல் பாடலை பாடி காட்டுறாரு. அங்க தொகுக்கிறாரு. அப்படி தொகுக்கும் பொழுது அப்பத்தான் பாருங்க மீனாட்சி தாயாகப்பட்டவள் கேட்கிறா, நீதி கேட்கிறா. எப்படி கேட்டா? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகுண்டு எழுதினீங்க. இப்ப எத்தனையோ நீங்க சொன்ன மாதிரி எத்தனையோ குலதெய்வம், அவங்களுக்குன்னு ஒரு குலதெய்வம் இருக்கும், இஷ்ட தெய்வங்கள் இருக்கும். ஆக தெய்வங்களை முதல்ல வழிபடாம தாய்க்கும் தந்தைக்கும் முதலிடத்தை கொடுத்துருக்காரு. ஆக இதுதான் ஆக சிறந்த நூல்னு சொல்லிட்டு மதுரையம்பதியில அந்த தங்க தாமரை மலர் மீது அமர்ந்து அப்பதான் முதல் முதல்ல திருக்காட்சி தரா. அப்ப அந்த இடத்துலதான் நீங்க கேட்டது போல திருக்குறள் எங்கே முதல் முதல்ல அரங்கேற்றம் செய்யப்பட்டதுன்னா மதுரையம்பதியில மீனாட்சி அம்மன் ஆலயத்துல தான், அந்த இடத்துல தான் முதல் முதல்ல திருக்குறள் ஆகப்பட்டது, அரங்கேற்றம் செய்யப்பட்டது. அதாவது வெறுமனே குலமாக இருந்தது, தாயாகப்பட்டவள் அந்த மலர் மீது அமர்ந்து காட்சி அளிச்சதுனாலதான் அந்த குளத்திற்கு பேர் என்ன பேர் வந்துச்சு? தாமரை மலர், தாமரை தொட்டின்னு அதுக்கு ஒரு பேரே வந்துச்சு.
அப்படி நிறைய விஷயம் இருக்குங்க. நீங்க கேட்டதுக்கு மதுரையம்பதியில தான் முதல் முதலாக திருக்குறளாகப்பட்டது அரங்கேற்றம் செய்யப்பட்டுச்சு. உண்மைனா ஏத்துக்கங்க, இல்லைன்னா மறுத்து பேசுங்க.
ஆக மதுரையாம் பகுதியில் அந்த உலக பொதுமுறை நூல் அரங்கேற்றப்பட்ட செய்த இடம் மதுரையாம் பகுதி அப்படின்றீங்க.
உண்மைதாங்க, உண்மை.
சார் அதான் ஒரு கை தட்டுங்க தான், நம்ம பிள்ளை தான் கை தட்டுங்க. ஏன்னா உண்மையை சொன்னால் எதிரியாக இருந்தாலும் ஏற்றுக்கிறணும். அருமையான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. இருக்கட்டும், இப்போ நீங்கள் வந்த விஷயத்தை சொல்கிறீங்களா?
அப்ப நீங்க கேள்வி கேட்பீங்க, நான் சொல்லிட்டு போயிடணும்.
என்னப்பா
இப்ப நான் கேட்ட கேள்விக்கு நீங்க சொல்ல மாட்டீங்க.
நீங்கள் என்னதான் கேட்டுப்புட்டீங்கன்னு தெரியல எனக்கு.
ஆக இப்ப எழுகடல் தோன்றிய இடம்.
அப்படி சொல்கிறீங்களா? நீங்கள் அப்படி கேட்டிருந்தா நான் சொல்லியிருப்பேன்.
அப்படியா?
மதுரையில் கடல் இருக்குது, கடல் இருக்குன்னா மதுரையில் எங்கே கடல் இருக்குது? மதுரையில் கடல் இருக்குது அப்படின்னா எழுகடல் இருக்குது. எள்ளுகடல் வீதின்னு வாங்க. எல்லாரும் துணிமணியெல்லாம் எடுக்க வருவாங்க அங்கே மதுரையில் மீனாட்சி அம்மன் கோயில் எதிர்த்தாப்புல.
சரி,
அதாவது எழுகடல் வீதின்னு வாங்க. அதுக்கு பேர். என்ன காரணம் அப்படின்னா காரணம் இருக்குது சாமி. ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு விளக்கம் உண்டு. ஏன்னா காரணம் இல்லாமல் தோரணம் கட்ட முடியாதுல்ல. என்ன காரணம்னா, அதாவது வந்து உங்கள்கிட்ட வந்து அரங்கேற்ற செய்த இடம் எங்கேன்னு கேட்டேன். நீங்கள் மதுரைன்னு சொல்லிவிட்டு அதே மதுரையில் கடல் இருக்கு, எழுகடல் அப்படின்னு ஒரு கேள்வி.
உண்மை தானே?
ஆனால் தொட்ட இடத்துல தொடுறீங்க, பரவாயில்ல.
ஆமாங்க.
நீங்கள் தொடையில தொடுவீங்கன்னு எனக்கு தெரியும், கேள்விப்பட்டு தொட்டு பேசுவீங்கன்னு.
ஓஹோ,
சரி, இப்போ வேற ஒன்றும் இல்லை. அதாவது வந்து மாமுனிவருக்கெல்லாம் மேலே, அதாவது மகாமுனிவருக்கெல்லாம் மேலே மாமுனிவர்னு சொல்லுவாங்க. அவர் யார் தெரியுமா? கௌதம மகரிஷின்னு வாங்க. இந்த கௌதம மகரிஷி என்ன செய்யறாரு? சோமசுந்தர கடவுளை வழிபட்டு, ஏத்தா ஏத்தா ஏ முக்காடு போட்டுருக்காத்தா, இங்க பாரு ஏத்தா, கொஞ்சம் அமைதியா இருங்க தாய், ரெண்டு பேரும் அமைதியா இருங்க தா. ஆக இந்த கௌதம மகரிஷி என்ன செய்யறாரு? சோமசுந்தர கடவுளை வழிபட்டு வழிபட்டு வருகின்ற பொழுது வரும் வழியில காஞ்சனமாலை மாளிகையை பார்க்கிறாரு. காஞ்சனமாலை யார் தெரியுமா? நீங்க சொன்னீங்க பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி தடாதகை பிராட்டியார். அப்பேற்பட்ட மீனாட்சி தேவியோட யாருன்னா அவங்களுடைய தாயார் காஞ்சனமாலைன்றவங்க. அப்பேற்பட்ட காஞ்சனமாலை மாளிகையை பார்க்கிறாரு. சோமசுந்தர கடவுளை வழிபட்டு வருகின்ற பொழுது வரும் பொழுது பார்க்கிறாரு. அந்த மாளிகைக்கு செல்கிறாரு. மீனாட்சியோட தாயாருடைய மாளிகைக்கு செல்கிறாரு. அப்படி போகின்ற பொழுது அந்த அம்மா உடனே என்ன செய்றாங்க, வாங்க மாமுனிவரே நீங்க வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து நல்ல ஒரு வரவேற்பு கொடுத்து நல்ல ஒரு உபசரிப்பு கொடுக்குறாங்க. அப்பதான் உபசரிப்பு கொடுத்து கேட்டாங்களா, ஐயா எல்லாமே உங்களுக்கு தெரியாத விஷயமே கிடையாது. நீங்க தவத்திலே நீங்க சிறந்த முனிவர் யாருன்னா கௌதம மகரிஷி நீங்க. அதனால வந்து எனக்கு ஒரு பிறவியா இருக்கும் தவம், அதாவது நீங்க எனக்கு ஒரு தவத்தை மட்டும் சொல்லிக் கொடுங்க, எனக்கு அடுத்த ஜென்மமே இருக்கக்கூடாது அப்படின்னு இந்த அம்மா கேட்குறாங்க. யாரு? மீனாட்சியோட தாயார் காஞ்சனமாலை வந்து கௌதம மகரிஷிட்ட கேட்க.
தாயாகப்பட்டவர்
அப்ப அவர் என்ன சொல்றாரு, ஏமா மதுரைக்கே படியளக்கக்கூடியவள் என் தாய் மீனாட்சி ஆகப்பட்டவள், அப்பேற்பட்ட தாய் நீ இப்படி கேட்கிறியத்தா? சரி நீ கேட்டுட்ட, நீ கேட்ட காரணத்தினால அதாவது வந்து அடுத்த ஜென்மமே இருக்கக்கூடாது, அடுத்த பிறவியே இருக்கக்கூடாது, பிறவியே இருக்கும் தவம் அப்படின்னு நீ கேட்குற. அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, கடல்ல போய் உடனே நீராடுன்றாரு கௌதம மகரிஷி. எங்க கடல்ல போய் குளிச்சுட்டு வான்னு சொல்றாரு.
எந்த கடல்ல?
எந்த கடல்லன்னு சொல்ல வாரேன், சொல்ல விடுங்க. கடல்ல குளிக்க சொல்லியிருக்காரு. கடல்ல குளிக்க சொல்லுகின்ற பொழுது இந்த அம்மா என்ன செய்யறாங்க, உடனே அவங்களுடைய பிள்ளை தாய் யாரு மீனாட்சி தடாதகை பிராட்டிட்ட போய் சொல்ல, அதான் உடனே நான் கடலை பார்க்கணும், எனக்கு அடுத்த ஜென்மமே இருக்கக்கூடாது, பிறவியா இருக்கும் தவம் நான் சொல்லியிருக்கேன், கேட்டிருக்கேன். கௌதம மகரிஷி உடனே என்னை கடல்ல குளிச்சுட்டு வா, கடல்ல போய் நீராடிட்டு வான்னு சொல்லிட்டாரு. இப்போ உடனே நான் கடலை பார்க்கணும் அப்படின்னு இந்த காஞ்சனமாலை என்ன செய்யறாங்க, அவங்களுடைய புள்ள மீனாட்சி தேவியார்ட்ட சொல்றாங்க. அப்ப சொன்ன உடனே இந்த அம்மா, ஏன்னா மீனாட்சி யாருக்கு பிறந்தவனா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. காஞ்சனமாலைக்கும் மலையதூஜ பாண்டியனுக்கும் யாகத்தால தோற்றுவிக்கப்பட்டவங்க. என்ன யாகம்? முத வந்து குழந்தை இல்லை. யாருக்கு? காஞ்சனமாலைக்கும் மலையதோஷ பாண்டியனுக்கும் குழந்தை இல்லை. குழந்தை இல்லாதனால ஒரு யாகம் வளர்க்குறாங்க. என்ன யாகம்? அஸ்வமேதி யாகம்வாங்க. அஸ்வமேதி யாகம்னா என்ன? குதிரை யாகம். 100 யாகம் வளர்க்குறாங்க. 100 யாகம் வளர்க்கின்ற பொழுது அப்பதான் வர்றாரு யாரு? இந்திரிய வர்றாரு, தெய்வேந்திரி வந்து 100 யாகம் வளர்க்க கூடாது, நீங்க 99 யாகம் வளங்க, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னா 99 யாகம் வளங்க தடுக்கிறாரு. ஏன் தடுக்கணும்? என்ன காரணம் அப்படின்னா, இந்திரனுடைய பதவி பறி போயிருமா. அப்படி 100 யாகம் வளர்த்துட்டாங்கன்னா இந்திரனுடைய பதவி பறி போயிரும் தான் அன்னைக்கு 99 யாகம் வளர்க்குறாங்க. 99 யாகம் வளர்த்து அந்த யாகத்தால புத்திரகாமஸ்டி ஆகும். அந்த புத்திரகாமஸ்டி யாகத்தால தோற்றுவித்தவர் யாரு? அவள் தான் என் தாய் மீனாட்சி ஆகப்பட்டவள், தடாதகை பிராட்டியார். மலையதோச பாண்டியனுக்கும் காஞ்சனமாலைக்கும் ஒரு யாகத்தால புத்திரகாமஸ்டி யாகத்தால தோற்றுவிக்கப்பட்டவள். அப்படி ஒரு காரணம் இருக்கு. அவ தோற்றுவிக்கும் பொழுது 3 கொங்கையோட 3 வயதோட கிளி கொண்டையோட நகை அணிகளினுடைய தோற்றுவிக்கப்பட்டவள் யாருன்னா அவள் தான் மீனாட்சி.
மீனாட்சி ஆகப்பட்டவள்.
அப்படி ஒரு காரணம் இருக்கு. அப்ப இந்த காஞ்சனமாலை என்ன செய்யறாங்க, யார்கிட்ட போய் கேட்கறாங்க? மீனாட்சிட்ட போய் கேட்க. உடனே நான் கடல்ல நீராடணும், கடல்ல குளிக்கணும்னு சொல்லு. அப்ப இந்த அம்மா என்ன செய்யறாங்க, அவங்களுடைய கணவர்கிட்ட போய் ஈசன்ட்ட போய் முறையிடுறாங்க. என்னுடைய தாயாகப்பட்டவங்க அடுத்த பிறவியே, அடுத்த ஜென்மமே இருக்கக்கூடாது, பிறவியே இருக்கும் தவம், உடனே இப்ப கடல்ல நீராடணுமா அப்படின்ட்டு இந்த அம்மா போய் கணவர்கிட்ட சொல்லவுமே அவர் என்ன செய்றாரு, என்னுடைய பொண்டாட்டி என்னுடைய மனைவி நீ ஆசைப்பட்டு கேட்ட, உனக்காக லேட்டாலும் உன்னுடைய தாய்க்கு, அதாவது என்னுடைய மாமியாளுக்காக, என்னுடைய மாமியா ஒரு கடலை தானே கேட்டாங்க, இந்த இடத்துல நான் 7 கடலை வர வைக்கிறேன் அப்படின்னு அன்னைக்கு ஈசனாகப்பட்டவர் என்ன செய்றாரு, சிவபெருமானே காட்சி தந்து 7 கடலை வர வச்சாராம். பால் கடல், நெய் கடல், கரும்புச்சாறு கடல், சர்க்கரை கடல், உவநீர் கடல், நன்னீர் கடல் அப்படின்னு சொல்லக்கூடிய 7 கடலை ஒன்னா உருவாக்கி 7 கடல் அப்படின்னு மதுரை பகுதிக்கு இப்படி ஒரு காரணம் இருக்கு. அந்த காரணம் சரிங்களா?
ஆக நீங்க சொன்னது உண்மை, இதை நான் ஏத்துக்கிறேன்.
ஆமா. உண்மைதாப்பா, ஏத்துக்கப்பா.
நீங்க சொன்னது உண்மை, நான் ஏத்துக்கிறேன்னு.
உண்மைதாயா?
இல்லம்மா, நீங்க சொன்னது உண்மை, அதை நான் ஏத்துக்கிறேன்ன்றேன்.
உண்மைதான் சொல்றேல, ஏத்துக்கோங்கன்றேன்.